Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கை எம்பிராய்டரி பாடம் முப்பத்தி ரெண்டு. இன்றைய பாடத்தில் சமிக்கி ஒர்க்கு எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே சும்மா ஷார்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து விரிவான விளக்கத்தோட சமிக்கி ஒர்க் எப்படி பண்ணுறது, சமிக்கியில் பூ டிசைன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சமிக்கி ஒர்க்கு அணிவகுத்து எப்படி பண்ணியிருக்கிறதா, அடுத்து வந்து பூ டிசைன்ஸ் பண்ணுற விதத்தை இன்றைய வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல வந்து சாரீக்கு ஏற்ற மாதிரி சமிக்கிகளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஊசி வந்து நம்பர் பதினொன்று இல்லைன்னா லெவன், அப்படியும் உங்களுக்கு ஊசி நம்பர் தெரியலன்னா மெலிசான ஊசி ஷார்ப்பாகவும் காது பகுதி ஹோல்ஸ் பெருசாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விலை குறைந்த துணியில் இந்த ஒர்க்கு பண்ணுறதுனால மூன்று மடங்கு விலை அதிகமாக அதோட மதிப்பு கிடைக்கும். இப்போது நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து ரிங்குக்குள்ளே நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. ரெடியாக சமிக்கி கலரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூ டிசைன்ஸ்க்கு இரண்டு வித கலர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த துணியில் போடுறீங்களோ அந்த துணியில் உள்ளே கொடுத்துருக்க கலர் என்ன கலர் கொடுத்துருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி நெச் நீங்கள் சமிக்கிகளை தேர்வு செய்ய வேணும். சமிக்கி ஒர்க்கில் இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஒவ்வொரு பகுதியாக நான் போட்டுட்ருக்கேன். இது முதல் பகுதி. இப்போ வந்து நீங்கள் ஊசியில் ஆரி த்ரெட், அதாவது ஃபேன்சி த்ரெட்டு தான் இதில் சேர்க்கணும். ஆரி த்ரெட்டு ஃபேன்சியாக இருக்கும். அதை ஒத்த படையிலேயே கோத்துக்கலாம், ரெட்டை படையிலையும் கோத்துக்கலாம், உங்கள் விருப்பத்தை பொறுத்து தான். ஒத்தப்படை த்ரெட்டில் ஒரு இலை கொண்டு நீங்கள் போடும்போது அது லைட்டாக தெரியும். நான் கடைசியாக இந்த இடத்துல முடிக்கிற இடத்துல ரெண்டு இலை கொண்டு நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க தைக்க போகலாம். துணிக்கு அடி அடியில் ஊசியை கொடுத்து மேலே வந்துடுங்க. ஒரு லைன் மாதிரி பென்சிலில் கோடு போட்டுக்கோங்க. அந்த லைன் மேலேயே தைக்க பழகிக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ரெயிட்டாக வரும். துணியை வந்து நம்ம கோணலாக வச்சு நம்ம ஃபிட் பண்ணிங்கன்னா நம்ம போடுற ஒர்க்கும் கோணலாக தான் தெரியும். அதனால் ரிங்கு போடும்போது சமமான தரையில் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து கீழேருந்து ஊசியை மேல் கொண்டு எடுத்துட்டு சமிக்கியை வந்து அந்த ரிங்கு மேலே கொஞ்சம் போல் எடுத்து வச்சுக்கோங்க. சமிக்கையில் இப்போ நான் போடுறது வந்து கூம்பு வகை சமிக்கை. ஃப்ளாட்டில் சமிக்கை இருக்குது. அதில் சின்ன சமிக்கை வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பேலன்ஸ் ஸ்டிச் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே பெரிய சமிக்கையை எடுத்து ஃப்ளாட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா பேலன்ஸ் ஸ்டிச்சு போட வேணும். நான் இப்போ வந்து ஊசியை வந்து சமிக்கைக்கு கீழேருந்து மேலே ஊசியை கொடுத்து சமிக்கியை வந்து அதில் கோத்துட்டு திருப்பி வெளியில இருந்து மறுபடியும் சமிக்கியின் சென்டர் பகுதிக்கு வந்துட்டேன். வந்துட்டு திருப்பியும் ச சமிக்கியின் வெளிப்பகுதிக்கு குத்தி மறுபடியும் சமிக்கியை ஒட்டியே மேல் பகுதிக்கு வந்துடுங்க. இப்போ கீழே மேலே தான் கொடுத்து போடணுன்ட்டு இல்லைங்க. சமிக்கி வச்சு அடுத்த பகுதிக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாக ரெண்டில் நூல் எடுத்து கூட நீங்கள் போடலாம். நான் உங்களுக்கு புரியணும், பழகணும், தெரியணுன்றதுனால இந்த மெத்தடை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். திருப்பியும் சமிக்கியை வச்சு சமிக்கி நடு பகுதிக்கு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் மேலே வந்துடுங்க. மேலே வந்துட்டு மறுபடியும் கீழே வெளிப்புறமாக கீழே வந்துட்டு இப்போ நான் அதை கரெக்டாக வச்சுக்கிறேன். மேலே வந்துட்டு மறுபடியும் சைடில் வெளிப்புறம் கீழே வாங்க, ஒட்டியே வாங்க. அதுக்கப்புறம் சென்டர் வந்து அதுக்கப்புறம் வெளிப்புறம் வரணும். இப்படியே நீங்கள் ஒவ்வொரு சமுக்கியாக நீங்கள் வச்சு தைச்சிட்டே போகலாம். சமிக்கையில் வந்து தொடர்ந்து ஒரே கலர் தான் தைக்கணுன்ட்டு இல்லைங்க. ஒரு எயிட் சமிக்கி வந்து ஒரு கலர் க்ரீன் தைக்கிறீங்கன்னா ஒரு எயிட் வந்து கோல்டன் கலர் தைக்கலாம். மல்டி கலராக கூட நீங்கள் தைக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு சமிக்கி தைச்சி முடிச்சுட்டேன். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து தை தைக்கணும். இந்த பாருங்கள், சமிக்கை கிட்ட ஊசி கிட்ட நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நடு பகுதியில் ஊசியை கொடுத்து மேலே எடுத்து இழுத்துருங்க. திருப்பியும் சமிக்கி வெளிப்புறம் ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணணும். வெளிப்புறம் சமிக்கியை ஒட்டி கீழே குத்திட்டு மறுபடியும் நடுப்பக்கத்தில் வந்து திருப்பியும் வெளிப்புறத்தில் கீழே குத்தி மறுபடியும் சமிக்கிக்கு நடுப்பகுதியில் அந்த ஹோல்ஸில் குத்தணும். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வரணும். சமிக்கி ஒர்க்கில் மணி பீட்ஸு, அதாவது கவுத்து போட்டு சமிக்கி கூம்பு சமிக்கி இருக்கு இல்லைங்களா, அதை திருப்பி போட்டு நடுவில் பீட்ஸ் ஒர்க்கும் பண்ணலாம். நடுவில் வந்து ஒரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதும் சிறப்பாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட சமிக்கி ஒர்க்கு பண்ண வந்து சாரியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். மேரேஜுக்கு நீங்கள் பண்ணுற சாரியில் ஒர்க்கு நல்லா இருந்ததுன்னா அது வந்து டென் தௌசண்ட் வரைக்குமே, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட விலை போகுது. சமைக்கு வந்து கேஜ் கணக்கில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னா ஹோல்சேல் கடையில் போய் கேஜ் கணக்கில் தேவையான அளவு சம் சமைக்கு நீடில் வாங்கிக்கோங்க. சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. சிசர்லே நுனி பகுதியில் பெண்டிங் சிசர்ன்ட்டு இருக்குது. அந்த சிசர் வந்து உங்களுக்கு கட்டிங் வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே இல்லைன்னா கூட த்ரெட் கட்டருன்ட்டு இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ நான் ஒவ்வொரு சமிக்கியாக பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டிச் பண்ண சமிக்கி ரன்னிங்கில் கிடைக்குதோ, நீங்கள் இப்போ சாரியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அந்த சமிக்கி அப்படியே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். அந்த ஹோல்ஸில் கரெக்டாக பாயிண்டில் கொடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு சமிக்கியாக பார்த்து பார்த்து வைக்கிறதுக்கு அதில் ரன்னிங் ஸ்டிச் போட்டு அவங்க ஒரு மாதிரி செயின் மாதிரி போட்டிருப்பாங்க ஜாயிண்ட்டாக. அந்த மாதிரி கூட எல்லா கலர்லையும் இருக்கேன். அதையும் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். சப்போஸ் நான் வந்து ஷாப்பிங் போனேன்னா அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் கிடச்சா உங்களுக்கு வாங்கி அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு நான் வந்து விளக்கி சொல்கிறேன். இப்போ நான் ஓரளவுக்கு ஃபைவ் சமிக்கி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பக்கத்தில் எடுத்து தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் வீடியோ எடுக்கிறதுனால இப்படி காமிக்கிறேன், இல்லைன்னா நான் மடியில் வச்சுட்டு எல்லா சமிக்கையும் தள்ளிட்டு அப்படியே வேகமாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு தெரியணுன்றதுனால நான் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து உங்களுக்கு போட்டு காண்பிக்கிறேன். இப்படியே தொடர்ந்து போடுங்க. நான் ஓரளவுக்கு போட்டு முடிச்சிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ அழகாக சமுக்கி வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து கீழே இருக்கிற சமுக்கி பூ டிசைன்ஸ் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்ப்போம். ரெட் கலர் நான் எடுத்திருக்கேன். ரெட் கலர் எடுத்துகிட்டு பென்சிலில் முதல்ல துணியில் வந்து சர்க்கிள் மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கிளில் வந்து நான் எப்படி பேலன்ஸ் கொடுத்து சமிக்கி எப்படி போடுறதுன்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சர்க்கிளில் சமிக்கி வரைக்கும் வச்சு ரவுண்டாக தைச்சிக்கோங்க. நீங்கள் போடுற சர்க்கிளோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கவுண்டிங், அதாவது சமிக்கியோட எண்ணிக்கை அதிகரிக்கும். நான் இப்போ சர்க்கிள் போட்டு ஒரு சிக்ஸ் சமிக்கி வந்து சர்க்கிளாக நான் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து கோல்டன் கலர், இது வந்து கவுத்து, அதை கோனில் தான் போட்டிருக்கேன். கோன் சமிக்கி கவுத்து போட்டு நான் வந்து சிக்ஸ் கலர் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கோல்டன் கலர் சமிக்கி வந்து ரெண்டு சமிக்கிக்கு இப்போ நான் தச்சு முடிச்சிட்டேன் சர்க்கிளாக. இப்போ ரெண்டு சமிக்கிக்கு நடுவில் கோல்டன் கலர் திருப்பி போடுங்க. அதாவது இது குப்பரை போட்டு நான் தச்சிருக்கேன், பேலன்ஸ் கொடுத்தேன். அடுத்து நம்ம தைக்க போகிறத வந்து திருப்பி வச்சு ரெண்டு சமிக்கிக்கு நடுவில் ஊசியை மேல் நோக்கி குத்துங்க. குத்திட்டு ரெண்டு சமிக்கிக்கு நடுவில் வந்து கோல்டன் சமிக்கி திருப்பி போட்டு கோத்துட்டு திருப்பியும் வெளியில் குத்தி அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து அதுக்கப்புறம் உள்ளே வரணும். எப்படி பேலன்ஸ் பண்ணமோ அதே மாதிரி திருப்பி போட்டு ஸ்டிச் பண்ணாலும் பேலன்ஸ் அதே மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்.
ரெண்டு சமுக்கிக்கு நடுவில் அதே மாதிரி கோல்டன் சமுக்கியை ரெண்டு சமுக்கிக்கு நடுவில் கோல்டன் சமுக்கி வச்சு எப்படி நம்ம வந்து கவுத்து போட்டு, அதாவது right side wrong side ரை ரைட் சைடு கவுத்து போட்டு நம்ம முதல் ஸ்டெப்பு சர்க்கிள் தச்சிட்டோம் மிரர் மாதிரி ரவுண்டாக. அடுத்து வந்து ரெண்டு சமுக்கிக்கு நடுவில் கோல்டன் சமுக்கி திருப்பி போட்டு ராங் சைடு திருப்பி போட்டு பேலன்ஸ் கொடுத்து அதே மாதிரி ரெண்டு சமுக்கிக்கு நடுவில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சமுக்கியில் ஒரு அழகான பூ டிசைன்ஸ் கிடைக்கும். அது வந்து கண்டினியூ டிசைன்ஸோட தான் சேர்ந்தது. அது அப்படியே தள்ளி தள்ளி சாரியில், ப்ளவுஸில், சுடிதாரில் எல்லா வித துணிகளை, இது பெட்ஷீட்டு, தலையணை மட்டும், தலைகாணி, அது பில்லோ கவரை மட்டும் விட்டுருங்க. மத் கர்ச்சிஃப் இதை விட்டுட்டு மற்ற எல்லா துணிகளும் நீங்கள் இந்த மாதிரி பூ டிசைன்ஸ் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டினியூ டிசைனாக தான் இதை போடணும். அதுக்கு நடுவில் வந்து டாட் மாதிரி கூட சாரியில் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து அதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போது ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இன்னும் கடைசி இது நான் பண்ணி முடிக்க போகிறேன். பார்க்கவே கொஞ்சம் ரொம்ப அழகாகவே இருக்குங்க, ரிச் லுக்கு கொடுக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது மட்டும் கேப் விடாமல் நெருக்கமாக பண்ணிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். அந்த சென்டரில் வந்து சர்க்கிளுக்கு நடுவில் கொஞ்சம் பிளேஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் மணி வச்சு தைக்கலாம். இல்லைன்னா ரவுண்டு ஃப்ளாட் ஸ்டிச் இது சமிக்கி ரவுண்டு ஃப்ளாட் சமிக்கி வச்சு நடுவில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குந்தன் ஸ்டோன்ஸ் எது கிடைச்சாலும் அதை கூட நீங்கள் வந்து சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். முடிக்கிற தருவாய்க்கு வந்துட்டோம். பொறுமையாக கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் இந்த ஸ்டிச்சஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு. நீங்கள் ப்ராக்டிஸ் ஆனதும் ஸ்பீடாக நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். இதை பாருங்கள், அழகாக ஒன்று வந்து ரைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணது படுத்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்து ரெண்டு சமிக்கைக்கு நடுவில் இடைப்பட்ட இடத்துல சமிக்கை நம்ம வந்து எம்புன மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அந்த சமிக்கைக்கும் நம்ம பேலன்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். மெத்தட் எல்லாமே ரன்னிங் சமிக்கை ஒர்க் எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் சர்க்கிளில் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பூ டிசைன்ஸ் வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு கூட இப்போ கொண்டு போகலாம். ஸ்டெப்புக்கு ஸ்டெப்பு வந்து நீங்கள் கொண்டு போகலாம். ஒன்று வந்து ஃப்ளாட் மாடல்லே அப்படியே கண்டினியூ ஒரு ஸ்டெப்பு, அடுத்து வந்து அதுவும் ரைட் சைடு ஒன்று, அப்புறம் ராங் சைடு திருப்பி போட்டு இதே வந்து சமைக்க வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பெருசு வேணும்னாலும் பண்ணலாம். நான் வந்து சின்ன சர்க்கிளே போதும், இதே மெத்தட் போதும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெப்போடு நான் முடிச்சுக்கிறேன். இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு கா பார்க்கலாம். சூப்பராக அருமையாக சமைக்கி ஒர்க்கை முடிக்க போகிறேன். இப்போ நடுவில் ஃப்ளாட் சமைக்கி வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். இதே தான் சமைக்கிக்கு சென்டரில் ஊசியை கொடுத்துட்டு ரெண்டு பக்கமும், இது கொஞ்சம் பெரிய சமைக்கின்றதுனால நான் மூன்று ச த்ரீ சைடும் வந்து நான் வந்து பேலன்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேங்க. இப்போ சமைக்கிக்கு நடுப்பகுதியில் குத்தி எடுத்து அதுக்கப்புறம் ஓரம் பகுதியில் வந்து திருப்பி சென்டர் வந்து திருப்பியும் வந்து ஓரம் வந்து திருப்பியும் சென்டர், அதே மாதிரி மூணு சைடும் இந்த மாதிரி பேலன்ஸ் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுங்க. முடித்த பிறகு நம்ம கீழே வந்து நாட் போட்டிங்கன்னா சமிக்கி ஃப்ளவர் ஒர்க்கு முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.